ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு ஸ்லீவ் கட்டிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து நாலாக வந்து மடித்து போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் கட்டிங்க்கு நம்ம ஹெம்மிங் பண்ணாமல் தச்சு படிமான தையல் தான் போட போகிறோம். ஓகேங்களா? ஹெம்மிங் பண்ணுறதுக்கு வேற ஒரு அளவும் தச்சு படிமான தையல் போடுவதற்கு வேற ஒரு அளவும் தான் எடுக்க போகிறோம். கீழே தச்சு படிமான தையல் போடுவதற்கு கரெக்டாக நம்ம 1 இன்ச்சு எடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்க, அழகா நீட்டா நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். அளவு பிளவுஸ் 100% சரியா இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இப்போ அளவு பிளவுஸோட மடிப்பு பகுதியும் ஸ்லீவோட மடிப்பு பகுதியும் கரெக்டா சேமா வச்சுக்கலாம். ஸ்லீவோட உயரத்துக்கு பாருங்க, அந்த லைனை ஒட்டியே கரெக்டா வச்சுட்டு ஸ்லீவ் ஜாயிண்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுக்கு நேரா மார்க் பண்ணிட்டு ஸ்லீவ் இணைக்கிறதுக்கு அரை இன்ச்சு மேலே ஏத்தி குறிக்கணும். இப்போ ஆம்கோல் சைடு கரெக்டா இது போல வச்சுக்கணும். பாருங்க, துணியை வந்து இழுக்க கூடாது, நார்மலா கரெக்டா வச்சுட்டு பாருங்க, அந்த தையலுக்கு நேரா நம்ம வந்து கரெக்டா வந்து மார்க் பண்ணிக்கணும். அக்குள் பகுதிக்கு தையலுக்கு நேரா கரெக்டா வச்சுக்கணும். பாருங்க, கீழையும் கரெக்டா வச்சுக்கணும், மேலையும் கரெக்டா வச்சுட்டு அந்த தையலுக்கு நேரா மார்க் பண்ணிட்டு மேல அரை இன்ச்சு ஏத்தி குறிக்கணும். ஓகேங்களா? தையலுக்காக. இப்ப சைடுலயும் பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த தையலுக்கு நேரா சைடுல வந்து பக்கத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா 3 தையல் போடணும் அப்படின்னா 2 இன்ச்சு வந்து நம்ம சேர்த்து குறிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப அழகான ரவுண்டு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 இன்ச் வந்து குறிச்சிருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சை லெஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக நேராக லைன் போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் லைவ் கிளாஸில் அந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை டவுட்டாக இருந்ததா அப்படின்னா நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்து கற்றுக்கங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொல்லி கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி ஈஸியான முறையில் கட் பண்ணி தைக்கணுங்கிறது தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி பகுதியை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Thank you.